ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்ச நாளாக ஒரு எண்ணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பிள்ளைங்க நம்ம பிறக்கும்போது நம்ம ரெண்டு பிள்ளைங்க மூணு பிள்ளைங்க ஒரு ஒருத்தருக்கு முடிவாக இருக்கும். இந்த பிள்ளையோட போதும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்போ நம்ம வந்து ரெண்டு பிள்ளை போதும் அப்படின்னு சொல்லி கட்டுப்பாடு பண்ணணும்னு நினைப்போம்ல. அப்போ சிசேரியனாக இருந்தால் நமக்கு ஆப்ரேஷன் முடிஞ்ச உடனே கையோட டாக்டர் பண்ணி விட்டுருவாங்க. பிள்ளை போ நம்ம வேண்டாம் சைன் பண்ணி போட்டால் பண்ணிடுவாங்க. அதே இது நமக்கு நார்மல் டெலிவரியாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைம் கொடுத்து வர சொல்லுவாங்க. சரியா? நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ வந்து இப்போ வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்தா முடிவு எடுக்காங்க, ரெண்டு பிள்ளை போதும் ஒரு பிள்ளை போதும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்து கட்டுப்பாடு பண்ண நினைக்கும் போது அதை ஏன் ஒரு பெண் மட்டும் பண்ணணும்? ஆணுக்கும் ஃபேமிலி பிளானிங்னு ஒரு ஆப்ஷன் உண்டு, பெண்ணுக்கும் உண்டு. இப்போ அந்த அந்த முடிவு எடுக்குன்னு வரும்போது எல்லா நேரத்துலையும் பெண்கிட்ட மட்டும்தான் அந்த குடும்ப கட்டுப்பாடுங்கிற அந்த கேள்வி வரும்போது ஒரு பெண்ணுக்கிட்ட மட்டும்தான் அந்த கேள்வி வரும், ஆண்கிட்ட வராது. எனக்கு இந்த டவுட் ரொம்ப நாளாக இருந்துச்சு. நான் தான் என் வீட்டுக்காரங்கள்ட்ட கேட்டேன், என்ன மட்டும் ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதை பற்றி எல்லாரும் கேட்காங்க, நீங்கள் எனக்காண்டி பண்ணியிருக்கலாம்ல, நமக்கு தான் இத்தனை பிள்ளைங்க போதும்ல, அப்போ நீங்கள் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சும்மா லேப்டாப்புக்குள்ளே கேட்டேன் ஒரு நாள். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து அதை பற்றி தெரியாது, நான் இப்படி ஒன்றை பற்றி யோசிச்சதே கிடையாது, நீ வந்து அந்த டைமில் நான் பண்ணலை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் நான் உனக்காண்டி கண்டிப்பாக பண்ணியிருப்பேன், ஆனால் எனக்கு தெரியலை, யாருமே சொல்லலை, அதனால் அப்படி ஒரு எண்ணமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க என்ன சொன்னாங்க. உண்மைதான். இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆணுக்கிட்ட போய் யாருமே நீ என்ன தம்பி ரெண்டு பிள்ளைகள் ஆயிட்டல, நீ குடும்ப கட்டுப்பாடு பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணுக்கிட்ட இன்னைக்கு வரைக்கும் யாருமே கேட்டதில்லை. அந்த கேள்வி இன்னைக்கு வரைக்கும் நூறு பர்சன்டேஜ் ஒரு புள்ளி அளவு கூட மாற்றம் வராமல் ஒரு பெண்ணுக்கிட்ட மட்டும்தான் கேட்கப்படுற ஒரு கேள்வி. அவ மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் அதை பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம். எனக்கு அப்படி தோணுச்சு, எனக்கு தெரில இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அது வந்து நமக்கு மட்டும் எழுதி வச்ச தலையெழுத்து இல்லைன்னா சட்டம்னு ஏதாவது இருக்கா, இல்லை ஆப்போசிட் சைடும் பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுங்க. தெரிஞ்சா சொல்லுங்க, தெரிஞ்சுக்கணும்னு ஒரு சின்ன கியூரியாசிட்டி. எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி தோணல் இருக்கா? எனக்கு எல்லாம் நம்மளும் வித்தியாச வித்தியாசம் யோசிப்போம்ல, அப்படி வந்து நான் கேட்டது. சரியா? Thank you.